கடன் விவகாரங்களை கட்டுக்குள் வைக்கக்கூடிய தன்மைகளிலும் இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு மேன்மையான ஒன்று. எதிலும் கூடுதல் நன்மைகள் இருக்கக்கூடிய அருமையான வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்குங்க. பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதவியை பறிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவியை பறிப்பார், சின்ன பதவியை பறிச்சுட்டு பெரிய பதவியை கொடுப்பார். வருட ஆரம்பத்திலேயே யோகர்கள் எல்லாம் குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. ஆக பெரிய அளவில் நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுத்தமாக எனக்கு நல்லா இல்லைங்கய்யா, வாழ்க்கை அப்படி இப்படிமா ஆகிப்போச்சு, வேலையில் நல்லா இல்லை, தொழிலில் நல்லா இல்லை, வியாபாரத்தில் நல்லா இல்லை, குடும்பம் அமையலை, அமைந்த குடும்பத்தில் குழப்பங்கள், நானே கொஞ்சம் மன கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி அப்படின்னு இருந்துட்டேன். பிறக்க போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு நல்லா இருக்குமான்ற கேள்வி ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக நம்மள எல்லோருக்குமே கண்டிப்பாக உண்டு. ராகு, கேது, குரு, சனி ஆகிய இந்த பெயர்ச்சிகளை வைத்து தான் இந்த வருடாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்றன. சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை இரண்டே கால் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது என்பதால் இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாதுங்க. டிசம்பர் மாதம் முதல் வாரம் இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அப்போ வருட கடைசியில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் எதுவும் இந்த வருடத்தில் நம்மளை பாதிக்காது இல்லையா? ஆக இந்த வருடம் கிட்டத்தட்ட ராகு கேது பெயர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கலாம். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு விசேஷமான குரு பெயர்ச்சின்னு சொல்லுவோம். என்னன்னா, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை அடையக்கூடிய குரு பகவான் இப்போது அந்த உச்சம் என்கின்ற நிலையை அடைய போகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஸ்பெஷல் குரு பெயர்ச்சின்னு நீங்கள் வேணா வச்சுக்கலாம். ஆகவே கடக வீட்டில் உச்சமாகக்கூடிய குரு பகவான் இன்னும் ஒரு மிகப்பெரிய நல்ல நிலையாக, அவ்வளவு உயர்ந்த ஒரு கிரகம் இன்றைக்கு நல்ல விதமான இடத்துல வரப்போறதுனால பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் சோதனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனுபவிச்சாங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லாவே இருக்குங்க. குரு பயிற்சி நல்ல இடத்துல வர்றார். அவர் பார்க்கக்கூடிய மூன்று ராசிகள் மிகப்பெரிய அளவில் யோகமாக இருக்கும். இப்போது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகளை அவர் பார்க்க போகிறது. இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு சொல்லுவேன். ராசிநாதன் வலுவாக இருக்கிறாரு. நான்கு பத்தாம் இடங்களோடு ரெண்டு சுவர்களும் வலுவாக இருக்கிறாங்க. கண்டகச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, அதிலெல்லாம் ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எதிர்ப்புகளை, எதிரிகளை அடக்கி வைக்கக்கூடிய தன்மையிலையும் கடன் விவகாரங்களை கட்டுக்குள் வைக்கக்கூடிய தன்மைகளிலும் இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு மேன்மையான ஒன்று. ஆகவே எதிலும் கூடுதல் நன்மைகள் இருக்கக்கூடிய அருமையான வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இருக்காதுங்க. வேலையில சம்பள உயர்வு இருக்கும். பத்தாம் இடத்துல இப்ப குரு பகவான் இருக்கிறார். பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதவியை பறிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவியை பறிப்பார். சின்ன பதவியை பறிச்சுட்டு பெரிய பதவியை கொடுப்பார். அதனால அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை நினைச்சு கன்னிராசிக்காரர்கள் பயப்படவே வேண்டாம். நாலு மாசத்திற்கு அப்புறம் அஞ்சாவது மாதம் ஜூன் மாதம் ரெண்டாவது ரெண்டாம் தேதி, மே மாதம் எண்டுலேயே அது முடிஞ்சிடுது. ஆறாவது மாதம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குருப்பெயர்ச்சி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் நடக்க போகுது. அது ஒரு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒன்று. வருட ஆரம்பத்திலேயே யோகர்கள் எல்லாம் குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. ஆக பெரிய அளவில் நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். வீடு கட்டுறது நடக்கும். வாகன யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. வீடு வந்து எனக்கு கிடக்கிறத கிடக்குதுன்னு வீடு கட்டுறத வேலையை ஆரம்பிச்சிருவீங்க. சொந்த ஊரில் வீடு கட்டலாமா, இங்கே இருக்கிற ஊரில் வீடு கட்டலாமான்ற குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். வீடு கட்ட இயலாதவர்கள் சிறிய ஃப்ளாட்டாவது வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி கட்டிய வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. இளைஞர்களுக்கு வாகன யோகம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது நிச்சயமாக உண்டுங்க. இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே வாகன யோகம் சர்வ நிச்சயமாக இருக்கும். ஆக நான்காம் பாவகத்தினுடைய அத்தனை அமைப்புகளும் முதல் ஐந்து மாதங்களுக்குள்ள செயல்படும்ன்றதுனால பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத வாரமாக வருடமாகவே இந்த வருடம் இருக்குங்க. சிலருக்கு புதிய கடன்கள் அமையும். இந்த ஹவுசிங் லோன் மாதிரி, வாகன கடன் மாதிரி, வளர்ச்சிக்கான கடன்கள். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன், அந்த தொழில் மூலமாக டெவலப் இருக்கத்தான் செய்யும். ஆகவே வளர்ச்சிக்கான கடன்கள் வாங்குவது தவறு இல்லை என்கின்ற நிலைமையில பெரிய முன்னேற்றங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. கன்னிராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே நிறைவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் ஆகக்கூடிய காதல் அடுத்த வருஷம் கொஞ்சம் மன அழுத்தத்தை தரக்கூடியதாக வரும். ஏழாம் இடத்துல கண்டகச்சனி இருக்கிறாரா, ஆண் பெண் உறவுகளில் இப்போது ஏதாவது ஒரு இக்கட்டுகள் கண்டிப்பாக வரும். குறிப்பாக இளைஞர்களுக்கு சொல்கிறேன். இந்த வருஷம் லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு ஆரம்பித்து இந்த வருஷம் அறிமுகமாகக்கூடிய ஒருவர் இந்த வருஷம் அப்படியே ஏதாவது ஒன்றில் பண்ணக்கூடிய ஒன்று அடுத்த வருஷம் அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகுது இல்லையா? அந்த அஷ்டமச்சனி ஆரம்பித்ததற்கு பிறகு ஏதாவது ஆணாலோ பெண்ணாலோ பரஸ்பரம் எதிர்த்தரப்பால் உங்களுக்கு ஏதாவது ஒரு மன அழுத்தம் வரணுன்றதுனால இந்த வருஷம் யார் யாரெல்லாம் நம்மளை வந்து பார்க்குறாங்க, யார் யாரெல்லாம் நமக்கு கான்டாக்ட் பண்ணுறாங்க, யாருடைய நட்பு கிடைக்கிறது என்பதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய, அதே நேரத்தில் கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வருடம்.